ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையமீது எங்களுக்கு வணக்கம். இது ஆடி மாத ராசி பலன். ஆடி மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா ஜூலை பதினேழாம் தேதி ஆடி ஒன்று மாத பிறப்பு, ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு மேற்கொள்கிறது நம்ம நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சகலவித தோஷங்களையும் நீக்கும். அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு சிறப்பை தரும். ஆண்டாள் வழிபாடு கூடுதல் நன்மை தரும். அம்பாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது மனதில் புது தெம்பும் தெளிவும், குடும்பத்தில் வந்து மேன்மையும் வளர்ச்சியும் ஏற்படும். ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கையை சீக்கிரம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி திருமணம் ஆனவங்க அப்படின்னாக்கா குடும்ப வாழ்க்கை வந்து சிறப்பாக வாழ்கிறதுக்கான வழிவகை செய்யும். அப்போ இந்த வழிபாடு அன்றைக்கி ஆடிப்பூரம் அன்னைக்கு வந்து அம்பாள் வழிபாடும் ஆண்டாள் வழிபாடும் நமக்கு பலவித நன்மைகளை தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். சரி, மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஆடி மாதம் அப்படின்னா ராசிநாதன் ரெண்டில் இருக்காங்க, கூடவே சுக்கிரன் இருக்கார், சூரியன் இருக்கார். இது ஸ்ரீநாத யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கல்வி நல்லாயிருக்கும், கல்வியில் மேன்மை கிடைக்கும். மாமன் வழி உறவினர்களால் தேவையற்ற அலைச்சலும் விரயமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. கம்யூனிகேஷன் தொடர்பான எரர், கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். கம்யூனிகேஷனல் டிவைசஸில் புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். சுக்கிரன் பூர்வீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக வருது. அஞ்சாம் வீட்டின் அதிபதி அவர் வந்து ரெண்டில் இருக்காங்க. அப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட நாட்டமும் தொடர்பும் ஈடுபாடும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குழந்தைகளால் நன்மைகள் உண்டு, பெண்களால் நன்மைகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு பேச்சினால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு, அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும், தந்தையாரால் வருமானம் உண்டு, தந்தையாரால் நன்மைகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மொத்தத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் அதிக கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் நல்லாயிருக்கும். உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அலைச்சலும் ஒரு சில பேருக்கு தேவையற்ற விரயமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த ஆடி மாதங்கிறது மிதுன ராசிக்கு பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக அமையும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.